சரி.
நம்ம உள்ள இங்க உள்ள வைத்தியரா?
ஆ, லண்டன்ல இருந்து வந்திருக்க.
நம்ம லண்டன் போயிட்டு அங்கிருந்து அமெரிக்கா போயிட்டு
ஆ
ஆமா.
நேற்று மதியம் மூணு மணிக்கு தான் மங்களக்குடி வந்தேன்.
அப்படியா?
அங்க எத்தனை
வந்துட்டு அப்புறம் மூணு மணியா போல போன வச்சாங்க துபாய் வாங்கன்னு.
ஆ
அப்புறம் மூணே முக்காலுக்கு போயிட்டு நாலு இருபதுக்கு இங்கே வந்துட்டேன்.
துபாய்க்கு அதே இப்போ கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் போயிட்டு வரியா?
குருவே, அங்க எத்தனை பேர் கணக்கு?
இங்க வீடு. ஆனா நாங்க போய் கைவட்ட இடத்துல அங்க போனவங்க இதுவரை யாரும் தப்பிச்சதில்லை.
ஆ இது வரைக்கும். ம்
எங்க ராசி அப்படி ராசி.
ஆஹா எல்லாரையும் நல்லா காப்பாத்துறீங்க.
எங்க நாங்க பரம்பரை வைத்தியர்.
ஆ
எங்கள்கிட்ட வந்தாலும் இதுவரை மேலதான் போயிருக்கா காட்டிலும் மேல என்ன மேலும்
ஆ இது வரைக்கும் ஆ எப்படி?
ஆ ஆ
மேலதான் போயிருக்காங்க காட்டிலும் கீழே யாரும் இதுவரை இறங்குனதே இல்லை. சரி, இங்கே சொல்லியிருந்தாங்க,
சரி, அந்த கையில் தூக்கி வச்சுக்கிறீங்களா, அது என்ன?
ஆமா.
அது என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
ஆ.
யாரும் இங்கே இல்லையா?
அது என்ன தண்ணி மருந்தா?